பண்ணி பாருங்களேன். இதை இன்னிலேருந்து சொல்லி பாருங்க. காலையில காலையில ஒரே தடவை போடுங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு இப்போ? ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சா? டூ மினிட்ஸ் ஆச்சா? மூணே தடவை. நான் அதெல்லாம் எழுதி போட்டிருக்கேன் இப்போ இதுல பேப்பர்ல எழுதி ஓட்டுறோம் கோயில்ல. நாளைக்கு வந்து எழுதின்னு போறீங்க, சரியா? நோட்ல எழுதின்னு போயிட்டு என்ன பண்ணோம்? காலையில டெய்லி ஸ்கூல் கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை சொன்னா ஞாபக சக்தி நிறைய வரும். ஞாபக சக்தி வந்தா என்ன பண்ணலாம்? நிறைய மார்க் வாங்கலாம் இல்லையா? நிறைய மார்க் வாங்கி என்ன பண்ணலாம்? பெரிய வேலைக்கு போகலாம். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கணும்னா நமக்கு ஒரே ஒரு தெய்வம் கல்வியை கொடுக்குற அந்த சரஸ்வதி தான், சரியா? கல் அந்த கல்வி அப்படின்ற அந்த அறிவு இருந்தாதான் எந்த வேலையுமே நம்மளால ஒழுங்கா பண்ண முடியும், யோசிச்சு பண்ண முடியும். இல்லைன்னா டக்குன்னு என்ன கேட்கறாங்க எல்லாரும்? அறிவு இருக்கா அவனுக்கு அப்படிதானே கேட்கறாங்க. ஏன் அறிவு இல்லை? நமக்கு அந்த சரஸ்வதியோட அனுகிரகம் கிடைக்கல. சரஸ்வதியோட அனுகிரகம் கிடைக்கணும்னா கண்டிப்பா இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லிதான் ஆகணும். அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் எது தெரியுமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பூஜையில வச்சுட்டு நாளைக்கு அந்த புக்கை விளையாடுறது, அப்புறம் பேனாவை இப்படி இப்படி சுத்துறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது கண்ணா, புரிஞ்சுதா? ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் அந்த பூஜையில வச்சுக்கோ, என்னைக்குமே அது கடவுள் தான். அந்த கடவுளோட அனுகிரகம் கிடைக்கணும்னா புக்ல புக்கை அப்படி தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, சரியா? அப்புறம் இந்த டேபிள் கிரிக்கெட் விளையாடுவோம் கிளாஸ் ரூம்லயே, ஹேண்ட் கிரிக்கெட் அதெல்லாம் விளையாடக்கூடாது. புக்கை வச்சு நோட் புக்கை வச்சு விளையாடாதீங்க, புரியுதா? நம்ம என்னெல்லாம் படிக்கிறதுக்கு யூஸ் பண்றோமோ அதெல்லாம் விளையாடக்கூடாது. காலில் மிதிப்படக்கூடாது. ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. சரஸ்வதியோட அருள் கிடைக்கணும்னா இதை கண்டிப்பா நீங்க பண்ணி ஆகணும். பண்ணுவோமா? பண்ணுவோமா? புக்கில் எல்லாம் விளையாட மாட்டீங்களா? இனிமே டர்ருன்னு கிழிக்க மாட்டீங்களே? கிழிக்க கூடாது. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க இல்லையா? கிழிக்கலாமா புக்கை? புரியுதா? All the best. எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா படிங்க, குடிச்சு நிறைய மார்க் வாங்கி நிறைய அச்சீவ் பண்ணணும். அச்சீவ் பண்ணணும்னா என்ன? நிறைய சாதிக்கணும். நிறைய சாதிச்சு நல்ல பேர் வாங்கணும். All the best. Okay, நன்றி.